Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தில் ஜாதியின் பெயரால் நடைபெறும் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய தமிழக அரசுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் ஏ கே நெல்சன் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டியையும் அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமையில் தமிழகத்தில் நடைபெறும் ஜாதியின் வன்கொடுமைகளை தடுக்காத தமிழக அரசை கண்டித்தும் பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மகளிர் அணி தலைவி கனகராணி, ராதாபுரம் மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நம்பித்துரை, தென்மண்டல செய்தி தொடர்பாளர் செந்தில் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை முழங்கினர்.
என்னங்க கவனமா ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசு, திமுக அரசே, பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பை முறையாக வழங்கி கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து சாதி ரீதியான வன்கொடுமையை கட்டுப்படுத்த, கட்டுப்படுத்தி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி, பாதுகாப்பு வழங்கி திராவிட மாடல் ஆட்சியிலே கொலை கொள்ளை பெருகி போச்சு, வழிப்பறியும் அதிகமாச்சு. நல்லபடியா படிச்சா வாயில வச்சு கள்ளச்சாரத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டி, கழுத்துல வெட்டி, கஞ்சா உட்பட தட்டி கேட்டா காலில் வெட்டி, தலையில வெட்டி. பட்டியல் சமூக மக்களுக்கு எத்தனை எத்தனை கொடுமையாடா.
பட்டியல் சமூக மக்களை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. பட்டியல் சமூக மக்களை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
இதனைத் தொடர்ந்து புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஏ கே நெல்சன் தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
இன்றைய தினம் பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து எங்களுடைய கட்சியின் தலைவர், புரட்சி பாரத கட்சியுடைய தலைவர் பூ எம் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நெல்லையிலே நெல்லை மாநகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி பங்கு வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு பதட்டமான சூழல் இருக்கிறது. இதெல்லாம் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும், ஒரு அமைதி குழு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக ஜாதி ரீதியான ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அனைத்து சமூகத்தை வந்து அனைத்து சமூக பிரதிநிதிகளை அழைத்து ஒரு அமைதி குழுவை ஏற்படுத்த வேண்டியிருந்தால் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு தீர்வு காணுவதற்கு அனைத்து சமுதாயத்துடைய பிரதிநிதிகளை அழைத்து அப்படி அப்படி ஒரு சூழலை செய்தால் இந்த அந்த தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற ஜாதி கலவரங்களை ஏற்படுகின்ற ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்தலாம் என்கிற ஒரு கோரிக்கை வைத்து புரட்சி பாரத கட்சியில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காவல்துறை செயல்படுகிறது, காவல்துறை மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் இருக்கிற அந்த அரசு கமிட்டி ஒரு அமைதி குழுவை ஏற்படுத்த வேண்டும். திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக ஜாதி ரீதியான படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அரசு தான் ஒரு தீர்வு ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நிலவரம். காவல்துறை என்ன செய்யும்? இல்லை, தொடர்ச்சியாக எந்த ஆட்சி வந்தாலுமே பட்டியல் சமூக மக்கள் மீது வன்கொடுமை நடந்துகிட்டு அந்த தொடர்ச்சியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து அரசாங்கம் நினைத்தா மட்டும்தான் முடியும். இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு ஒரு அமைதி குழுவை ஏற்படுத்தினா கண்டிப்பாக அந்த ஒரு சுமூகமான சூழல் ஏற்படும். நாங்கள் எங்க கண்டிப்பாக எங்களுடைய புரட்சி பாரத கட்சி நாங்கள் கண்டிப்பாக முழுமையான ஆதரவு கொடுப்போம். நாங்கள் அதில் பங்கேற்போம்.